Praise the Lord. ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறோம். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அருமையான இந்த வால்பாறை பகுதியிலிருந்து உங்களுக்காக இந்த விசேஷித்த நற்செய்தியை கொண்டு வந்திருக்கிறேன். இந்த இரட்சிப்பின் வார்த்தை என்ற விசேஷித்த நிகழ்ச்சியின் மூலமாய் இன்னைக்கு நம்ம ஒரு வசனத்தை பார்க்க போகிறோம். அது ஏசாயா 54ஆம் அதிகாரத்துல 10வது வசனம். மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகுகிற கர்த்தர் சொல்லுகிறார். அன்பின் தேவனுடைய பிள்ளைகளை, மலைகள் விலகினாலும், இங்க பாருங்க, இந்த பகுதியில் இவ்வளோ பெரிய இந்த எஸ்டேட்ல இவ்வளோ பெரிய மலை பகுதியில் ஏறக்குறைய தரமட்டத்துல இருந்து இவ்வளோ உயரத்துல இவ்வளோ பெரிய அற்புதமான ஒரு கிராமம் இருக்கிறது. இது ஆண்டவர் சொல்றாரு, இப்படிப்பட்ட மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகுகிற கர்த்தர் சொல்லுகிறார். எந்த காரியத்துல தேவனுடைய பிள்ளைகளை காரியம் இப்படி ஆகி போச்சே, என் வாழ்க்கை இப்படி முடிஞ்சு போச்சே, எனக்கு ஒரு அற்புதம் நடக்காதா, என் வாழ்க்கையில ஒரு மாற்றம் வராதா என்று ஒருவேளை நீங்க ஏங்கி அழுது கொண்டிருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் உங்களோடு பேசுற ஒரு நல்ல வார்த்தை, மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் ஆண்டவர் சொல்றார், என் கிருபை உன்னை விட்டு விலகாது. எந்த காரியத்திற்காக கலங்கி அழுது கொண்டிருக்கிறீங்களோ இந்த கிருபையை தேவனுடைய பிள்ளைகளை கர்த்தர் சொல்றாரு, உன்மேல் மனதுருகுகிற கர்த்தர், உன்மேல் மனதுருகுகிற கர்த்தர் சொல்றாரு. நீ பாருங்க, எனக்காக யாரும் இல்லையே, என்னை விசாரிக்க ஒருத்தர் இல்லையே, எனக்கு கேப்பாரற்ற நிலையில கிடக்கிறதே நீ யோசிக்கலாம். ஆனா ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவர் உன்மேல மனதுருகுகிறார், உன் மேல மனதுருகுகிறார். எனக்கு யாரும் இல்லையேன்னு நீங்க சொல்ல வேணாம். ஐயோ என் வாழ்க்கை இப்படி ஆயிப்போச்சேன்னு நீங்க நினைக்க வேணாம். கர்த்தர் சொல்றார், தேவனுடைய பிள்ளைகளை, மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் அவர் கிருபை உங்களை விட்டு விலகாது. உங்களுக்கு அற்புதம் நடக்கும், உங்களுக்கு அதிசயம் நடக்கும், நீங்க கவலைப்பட வேணாம். எல்லாமே மாறி போச்சு, எல்லாமே மாறி போச்சு, எல்லாமே மாறி பரவாயில்ல. ஆண்டவர் இயற்கையே சொல்றார், மலைகள் விலகினாலும் விலகுமா? விலகாது. பாருங்க, பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும், பர்வதங்கள் நிலை பெயருமா? அப்படியே ஆனாலும் கர்த்தர் சொல்றாரு, என் கிருபை உன்னை விட்டு விலக்க மாட்டேன். அந்த கிருபை தான் உங்களை வாழ வைக்குது, அந்த கிருபை தான் உங்களை ஆசீர்வாதத்தோட நடத்துது, அந்த கிருபை தான் உங்க மேல கரிசனை வச்சிருக்குது. பிரியமானவர்களே, இந்த தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். கண்ணீரை தொடச்சிங்க, கர்த்தர் அற்புதம் செய்ய போறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.